என் அன்பு குழந்தையே, அப்பா காலங்கள் கடந்து கொண்டேதான் இருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கை நான் ஆசைப்பட்டது மாதிரி என்றாவது ஒரு நாள் மாறும் என்று உங்கள் மீது அனைத்து நம்பிக்கையும் வைத்து காத்து கொண்டிருக்கிறேன். என்றுதான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வருவீர்கள் என்று ஏக்கத்துடன் என்னிடம் கேட்கின்றாய். சில நேரங்களில் எவ்வளவு நான் உங்களிடம் கூறினாலும் என்னை கண் திறந்து நீங்கள் பார்க்கவில்லை. நீங்கள் ஒரு விக்கிரகம் என்று என் மீது நீ கடிந்து கொள்கின்றாய். என் குழந்தையே, நான் உனக்கு தர நினைப்பது மிக பெரியது. அது உன்னுடைய மனதிற்கு நிறைந்த சந்தோஷத்தை கொடுக்கும். அதை யாராலும் உன்னிடத்திலிருந்து பறித்து கொள்ள முடியாது. அந்த நிரந்தரமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கத்தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னுடைய அப்பாவின் மீது கோபித்துக் கொள்கின்றாய். பரவாயில்லை என் குழந்தையே, உன்னுடைய அப்பாவின் மீது அன்பு காட்டவோ கோபித்துக் கொள்ளவோ செல்ல சண்டையிடவோ உனக்கு முழு உரிமை இருக்கின்றது. என் அன்பு செல்வமே, பிறக்கும் போதே யாரும் மகிழ்ச்சியாக பிறப்பதில்லை. ஏன் குழந்தை கூட பிறக்கும் போதே அழுகின்றதே தவிர சிரிப்பதில்லையே. அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான தகுதியை பெற்றுக்கொண்டே பிறக்கிறார்கள். அதனால் நீ இப்போது கஷ்டங்களை அனுபவிக்கிறாய் என்றால் எப்போதுமே கஷ்டங்களை அனுபவிப்பாய் என்று அர்த்தமில்லை. குழந்தையே, என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. யாரிடத்திலும் உனக்கான ஆறுதலை தேடாதே. ஏனென்றால் மற்றவர்களின் ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் செலுத்துகிறார்களே தவிர அவர்களுக்கான ஆறுதலையும் தீர்வுகளையும் சொல்வதற்கு இங்கு யாருக்கும் விருப்பமில்லை. எதையும் பொறுமையோடு தேடு, பொறாமையுடன் தேடாதே. விட்டுக்கொடு, விருப்பங்கள் நிறைவேறும். மன்னிப்பு கொடு, தவறுகள் குறையும். மனம் விட்டு பேசு, மதிப்பு அதிகரிக்கும். உனக்கு மதிப்பில்லை என்கின்ற இடத்தில் மௌனமாய் இரு என் குழந்தையே. காலப்போக்கில் உன்னுடைய மௌனம் உனக்கான மதிப்பை தரும். தொடர்ந்து உன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு தேவையான அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னிடத்தில் வந்து சேரும். குழந்தையே, வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கும் அம்புதான் முழு வேகத்தோடு முன்னோக்கி செல்கின்றது. குழந்தையே, நாம் எதற்காக இவ்வுலகத்தில் வீணாய் வாழ வேண்டும் என்கின்ற நினைப்பை தூக்கி எறிந்துவிட்டு நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணாக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனையோடு சிந்தித்துப்பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை புதுப்பொலிவு பெறும். எந்த ஒரு வேலையிலும் நீ காலம் தாழ்த்தாதே.
மாற்றம் ஒன்றே உலகத்தில் மாறாத நியதியாகும். வாழ்க்கையில் இதை மட்டும் நீ புரிந்து வாழ்ந்துவிட்டால் யாருடைய நிலையும் உன்னை பலமிழக்கச் செய்யாது. கரையும் மெழுகில் இருளை நீ கடந்து சென்று விடலாம் என்று நம்பும் நீ அதே அளவிலான நம்பிக்கையை உன்னுடைய வாழ்க்கையின் மீதும் வை. வாழ்க்கை என்பது ஒரு கேள்வி, அதை நீ எப்படி வாழ்கின்றாய் என்பதே அதற்கான பதில். துன்பங்களும் துயரங்களும் துரத்துகின்றது என்று மனம் தளராதே. இன்றை போல் நாளை இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையை நான் சீரமைத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் உன்னை நான் கண்களை மூடி அந்த இடத்திற்கு சென்று உனக்கு இன்ப அதிர்ச்சியை தரப்போகின்றேன். அப்போது உனக்கு புரியும் உன்னுடைய அப்பாவின் சக்தி என்ன என்பது. உன்னுடைய கஷ்டங்கள் விரைவில் முடிவிற்கு வரும். உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தபடியே மாறும். குழந்தையே, எதை நினைத்தும் வருத்தப்படாதே. மறதி இல்லாத நேரத்தில் மனக்கட்டுப்பாட்டோடு இருக்க பழகு. உனக்கு பிடிக்காதது நடக்கும் போது அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் விமர்சனம் செய்வதையும் விட்டுவிடு. இப்படி நீ பல விஷயங்களிலிருந்து மறந்து விலகி இருந்தால் மட்டுமே உனக்கு வரவேண்டியது எல்லாம் உன்னை தேடி வந்து சேரும். நடந்ததையே மட்டும் நினைத்துக் கொண்டிருந்தால் நிம்மதி எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காது. உன்னுடைய மனதில் உனக்கு தெளிவும் கிடைக்காது. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் போனால் போகட்டும் என்று விட்டுவிடு. எல்லாம் நன்மைக்கே நடக்கின்றது என்பதை தீர்க்கமாக நம்ப பழகு. ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உன்னுடைய மனதிற்குள் வளர்த்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ தினம் தினம் பல பாடங்களை பெற்றுக்கொண்டேதான் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்களை என்றும் நீ நினைவில் வைத்துக் கொண்டாலேயே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயம் வெற்றி பெற்று விடுவாய். உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான பாதையில் வழிநடத்தி சென்று உன்னை நான் வெற்றி பெற வைப்பேன். ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாக புரிந்து கொள் குழந்தையே. நீ நினைப்பது நடக்கவில்லை என்றால், நீ ஆசைப்பட்டது எதுவும் கிடைக்கவில்லை என்றால், அதைவிட சிறந்த ஒன்று, மேலான ஒன்று உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் எதற்காகவும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. எதை நினைத்தும் நீ பயப்படாதே. உனக்குள் மகிழ்ச்சி என்கின்ற தீபத்தை நிச்சயமாக நான் ஏற்றுவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பங்கள், உன் வலி வேதனை, இங்கு சில மனிதர்களுக்கு சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் உன் அப்பாவிற்கு தெரியும் அது என்ன வேதனை என்று. முதலில் நீ எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்வதை நிறுத்து. ஏனென்றால் இங்கு எல்லோரும் உன்னை போல் இல்லையே. உன் சிந்தனைகளோடு அவர்கள் இல்லை. இங்கு ஒரு சிலருக்கு உன்னுடைய வேதனைகள் சந்தோஷமாக கூட இருக்கலாம். ஒரு சிலரோ உன்னுடைய சூழ்நிலையை இன்னும் சிக்கலாக கூட ஏற்படுத்தலாம். உனக்கு உன்னுடைய சிக்கல்களுக்காக ஆறுதலை சொல்வது போன்று சொல்லிவிட்டு மனதிற்குள் சந்தோஷமும் படலாம். அதற்காக யாரையும் நம்ப வேண்டாம். எல்லோரும் வஞ்சகர்கள் என்று அர்த்தமில்லை. யாரை நம்ப வேண்டும் என்று சற்று நிதானமாக யோசித்து நம்பிக்கை வை. எல்லோரிடத்திலும் எல்லாவற்றையும் பகிர்வதை நிறுத்து. அதனால் எந்த பயனும் ஏற்படாது. ஒன்றை புரிந்து கொள், அவரவர் வாழ்க்கையில் அவரவருக்கு ஆயிரம் பிரச்சனைகள் உண்டு. உன் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு உன்னை வழிநடத்துவதற்கு யாருக்கும் நேரமும் இல்லை, விருப்பமும் இல்லை. அதிகபட்சமாக உனக்காக கண்ணீர் சிந்தவும் உனக்காக பிரார்த்தனை செய்யவும் சில மனிதர்கள் இவ்வுலகில் உண்டு. ஆனால் வெகு சிலரே உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முன் வருவார்கள். அவர்களிடம் மட்டும் உன் பிரச்சனையை பகிர்ந்து கொள். எவ்வாறு அவர்களை நான் கண்டு கொள்வேன் என்று கேட்டால், எவருடைய வார்த்தைகள் உனக்கு தீர்வு கொடுக்கின்றதோ, எவருடைய வார்த்தைகள் உனக்கு மன அமைதியை தருகின்றதோ, எவருடைய வார்த்தைகள் உனக்கு தன்னம்பிக்கை தருகின்றதோ, எவருடைய வார்த்தைகள் உனக்கு ஆறுதலாகவும் உன் ரணங்களுக்கு மருந்தாகவும் இருக்கின்றதோ, உன்னால் வெற்றி பெற முடியும் என்று யார் உன்னை நம்புகிறார்களோ அவர்களை நீ நம்பலாம். எவரிடம் பேசும்போது நேர்மறையான எண்ணங்கள் உன் மனதில் எழுகின்றதோ, எவரிடம் பேசி முடித்த பின் ஒரு நிம்மதியை உணர்கின்றாயோ, என்னாலும் முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை துளிர் விடுகிறதோ, அவர்களை இறுக பற்றிக்கொள். இந்த உணர்வை தராத எவரிடத்திலும் நீ உன் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதே. அப்படி செய்தால் உன்னுடைய சுமைகள் இன்னும் கூடிவிடும், உன் பிரச்சனைகள் இன்னும் நீண்டுவிடும். ஏனென்றால் நான் ஏற்கனவே கூறினேனே, உன்னுடைய பிரச்சனைகளும் வலிகளும் இங்கு சிலருக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம். எவர் உன்னை பார்த்து சிரித்தாலும் யாருடைய வேதனைகளையும் பார்த்து நீ சிரித்து விடாதே. ஏனென்றால் நீ என் பிள்ளை. உன் வேதனைகளை அறிந்த நான் அதற்கான வழிமுறைகளையும் மருந்துகளையும் நிச்சயமாக தருவேன். யாரை நம்ப வேண்டும் என்று புரிந்து கொண்டாயா? உன் பிரச்சனைகள் விரைவில்.